நாம் வணங்குற குலசாமிக்கு, நம்மளை காத்து நிற்கிற குலசாமிக்கு எத்தனை நாள் விரதம் பிடிக்கணும்? விரதம் அப்படிங்கிறது நம்ம தெய்வத்துக்கு நாம் நம்மளை வருத்தி செய்கிற ஒரு செயல். அதன் மூலமாக அந்த தெய்வத்தோட பார்வையை கிடைக்கணுமே அப்படிங்கிறதுக்காக எத்தனை நாள் விரதம் பிடிக்கணும் அப்படின்னு இந்த பதிவில் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சில இடங்களில் குலதெய்வத்திற்காக விரதம் வந்து எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஒரு 3 நாள், 5 நாள், 7 நாள், 14 நாட்கள் பிடிப்பாங்க. அது நான் தவறுன்னு சொல்ல வரலை. தாராளமாக நம்ம குலசாமி ஒரு நாள் விரதம் பிடிச்சி நம்ம போனால் கூட பரிபூரணமாக ஏற்றுக்கிறோம். ஏன்னா அதை நம்ம குலதெய்வங்கிறது நமக்கு நெருக்கமானது. நம்ம தவறே செஞ்சாலும் நம்மளை மன்னிச்சு பரிபூரணமாக என் பிள்ளைதான் அப்படின்னு ஏற்றுக்கிற தெய்வம் தான். ஆனால் சிறப்பாக நம்ம தெய்வத்தை நாம் ரொம்ப அதிகமாக நெருங்க செய்யணும், நம்ம தெய்வத்தோட பார்வை நமக்கு கிடைக்க செய்யணும் அப்படிங்கிறது நாம் பிடிக்கிற விரதம் நமக்கானது மட்டுமல்ல, நம்ம தெய்வத்தையும் சேர்த்து வலிமைப்படுத்துவதற்கு. ஒரு சில எல்லைகளில் எப்படி சொல்றது அப்படின்னா, வருஷத்துக்கு ஒரு தடவை விரதம் பிடிப்போம். அந்த விரதம் பிடிக்கிற நாட்களில் மற்ற நாட்களை விட அதிகமாக அந்த தெய்வத்தை நாம் நினைப்போம், வணங்குவோம். அப்போ நாளும் நம்மளை காத்து நிற்கிற தெய்வத்தை ஊக்கப்படுத்தணும்ல, உற்சாகப்படுத்தணும்ல, அந்த தெய்வத்துக்கு தேவையான பூச புனஸ்காரத்தை கொடுக்கணும்ல. அதுதான் நாம் பிடிக்கிற விரதம். அந்த விரதம் நம்மளை மட்டும் நல்வழிப்படுத்தாதுங்க, நம்மளை மட்டும் ஊக்கப்படுத்தாது, உயர்த்தாது. நாம் வணங்குற சாமிக்குமே ஒரு தெம்பை கொடுக்கும், ஒரு தைரியத்தை கொடுக்கும், ஒரு சக்தியை அதிகப்படுத்தும், அதனுடைய சக்தியை மேம்படுத்தும். அதனால நாம் பிடிக்கிற விரதம் நமக்கும் நம்மளுடைய குலதெய்வத்துக்கும் தான். சரி, எத்தனை நாள் விரதம் பிடிக்கிறது? பொதுவாக குறைச்சி வச்சு குலதெய்வத்துக்கு நாம் விரதம் பிடிக்க வேண்டிய நாட்கள் 21 நாட்கள். இல்லைங்க அது ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா, ரொம்ப முடியலை, ரொம்ப வயசாயிடுச்சு, அப்படிலாம் இருக்க முடியாது அப்படின்னா குறைச்சது ஒரு 14 நாட்கள். இல்லை அப்படின்னா நல்லா வயசுல என் குலதெய்வத்துக்கு நான் பிடிக்கிறேங்க விரதம், என் தெய்வத்தை நான் ஊக்கப்படுத்துகிறேங்க, என் மேலே வர்ற சாமிக்கு நல்ல தெம்பை கொடுக்குறேன் அப்படின்னா 28 நாட்கள்ல இருந்து 30 நாட்கள் கூட கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா 48 நாட்கள் கூட நாம நம்ம சாமிக்கு விரதம் பிடிக்கலாம். அப்படி ஒவ்வொரு நாளும் நாம் விரதம் பிடிக்க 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 நமக்கு என்னென்ன நல்லது நடக்கும் தெரியுங்களா? நம்மளை சுற்றி இருக்கிற எதிர்வினை இருக்குல்ல, எதிர்மறை சக்தி இருக்குல்ல, அது எல்லாம் விலகும். நமக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும், நமக்கு ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். அது மட்டும் அல்லாம அந்த தெய்வத்தை நாம பிடிக்கிற ஒவ்வொரு நாளும் அந்த தெய்வம் மன மகிழ்ச்சியோட அந்த தெய்வம் நம்மளை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கோம். என் பிள்ளை எனக்காக என்னைய நினைச்சு கையில காப்பு கட்டி குடும்பத்தோட விரதம் பிடிக்கிறான் ஐயா, என் பிள்ளை வருகைக்காக நான் காத்துட்டு இருக்கேன்னு ஆண் தெய்வத்தை விட பெண் தெய்வம் இருகரம் கூப்பி நம்மளை வரவேற்று அங்கே எதிர்பார்த்து நிற்கும். அதனால விரதம் பிடிக்கிறது அப்படிங்கிறது எப்படி சொல்றது அப்படின்னா, நாம நம்ம சாமிக்கு நாம என்ன செய்கிறோம், நம்ம சாமியை நாம எப்படி ஊக்கப்படுத்துறோங்கிறதான் நாம பிடிக்கிற விரதத்துல முதன்மையானது. விரதம் எப்படி பிடிக்கணும் குலதெய்வத்துக்கு எல்லாருக்கும் தெரியும், புதுசா நான் ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த கும்பல இருக்க எல்லா பங்காளிகளும் முடிஞ்சா எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு புண்ணிய ஸ்தலங்கள்லையோ அல்லது குலதெய்வ ஆலயங்கள்லையோ அல்லது வெளியூர்ல இருக்கிற பெருமக்கள் பக்கத்துல இருக்க ஒரு சில விநாயகர், அதே சமயம் ஒரு சில ஆலயங்கள்ல நாம காப்பு கட்டி நாம விரதம் பிடிக்கலாம். ஆனா ஒரு சில பேர் என்ன பண்ணலாம், விரதம் பிடிச்சிட்டு அந்த நாட்கள் மாறின உடனே கையில காப்பு கட்டி அந்த நேரம் நெருங்கும் போது கையில காப்பு கட்டி வருவாங்க. அதையும் நாம செய்யலாம். ஆனா ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, நாம பிடிக்கிற விரதம் நம்ம தெய்வம் நம்மளை எப்படி நெருங்குது. நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த விரதம் பிடிக்கிற நாட்கள்லயே நமக்கு நிறைய நல்லது நடக்கும். நம்ம சாமி நம்ம கிட்ட நான் இருக்கேன்னு காட்டி கொடுக்கும். எது மாதிரி காட்டும் தெரியுங்களா? நம்ம வீட்டுல நம்ம சாமியோட அந்த சாமியோட வருகையை நமக்கு காட்டி கொடுக்கும். உத்தரவு கொடுக்கும்பாங்க. சாமியை நினைச்சு படுத்துறப்பா உத்தரவே கிடைக்கல அப்படிம்பாங்க. ஆனா அந்த விரதம் பிடிச்ச நாட்கள்ல நினைச்சு படுக்காமையே அந்த தெய்வத்தோட அந்த வருகையை நாம உணர முடியும். அது மட்டுமல்ல, உடம்புல எத்தனை சகல வியாதிகளாக இருந்தாலும் குலதெய்வத்துக்கு விரதம் பிடிக்கிற நாட்கள்ல சரி பண்ணி கொடுக்கும். அது மட்டுமல்ல, நாம ஒரு சாமியாடியா இருந்தோம் அப்படின்னா நம்ம மேல வர்ற சாமி ஊக்கமா பேசும். அது மட்டுமல்ல, நாம நம்மளுடைய உறவுகளை விட்டு பிரிந்த உறவுகளை கூட சேர்த்து வைக்கிறதுக்கு உண்டான அனைத்து நிகழ்வுகளும் அந்த விரத நாட்கள்ல நடக்கும். ரொம்ப புனிதமானதுங்க. குலசாமிக்கு மட்டும் கண்டிப்பா சொல்றேன், குடும்பத்துல இருக்க எல்லாரும் பச்சை குழந்தையாக இருந்தாலும் கையில வந்து நம்ம சாமியை நினைச்சு காப்பு கட்டுறது தப்பே கிடையாது. ஏன் அப்படின்னா அந்த காப்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த காப்பு நமக்கு ஒரு கவசம் மாதிரி, நம்மளை பாதுகாக்கிற ஒரு கவசம் மாதிரி நம்ம கையில கட்டுற அந்த காப்பு. அதனால காப்பு கட்டி விரதம் இருக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. என்னங்க காப்பு கட்டணும் அப்படின்னா ஒரு சில நேரங்களில் நம்ம வேலை பார்ப்போம், அந்த காப்பு உடைஞ்சிருமே அப்படின்னா உடையாதுங்க. அதுதான் சக்தி. அப்படியே உடைஞ்சிரு, அப்படியே ஒரு சில நேரங்களில் உடைஞ்சாலும் நம்ம சாமிக்கு ஒரு அபராத காணிக்க ஒரு 21 ரூபாயை வச்சு ஐயா தெரிஞ்சும் தெரியாமலும் மன்னிச்சுக்க அப்படின்னு நாம சொன்னாலே தெய்வம் பரிபூர்ணமாக ஏற்றுக்கிறோம். எந்த அளவு நம்ம உள்ளைய நம்மளை நினைக்குதுக அப்படிங்கிறதான் நம்ம சாமி வாக்கும் உற்று நோக்கும். திருவிழா காலங்களில் நம்ம குலசாமி மகிழ்ச்சி அடைஞ்சிருங்க. ஏன் அப்படின்னா அதுக்கு நிறையா தழுகு கிடைக்குது, நிறையா படையல் கிடைக்குது, நிறையா மேலதாளம் கிடைக்குது, நிறையா அந்த தெய்வத்துக்கு தேவையான எல்லாம் கிடைக்குதுன்னு அல்ல, அது எல்லாத்துக்கும் முன்னாடி என் பிள்ளைய எல்லாரும் என்னைய பார்க்க வருதுங்க, இந்த எல்லைக்கு வருதுங்க, என்னைய நினைக்க வருதுங்க, எனக்கு ஒரு அபிஷேகம் பண்ண வருதுங்க, ஒரு சூடத்தை பொருத்த வருதுங்க அப்படிங்கிற அந்த ஒரு நிலை இருக்குல்ல, அதுதாங்க தெய்வம் அதிகமாக நம்மகிட்ட இருந்து எதிர்பார்க்கறது. அதனால விரதம் பிடிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கண்டிப்பா குலதெய்வ கோவிலுக்கு போகாம யாருமே இருக்கவே கூடாது. வருஷத்துல ஒரு தடவை போறோம், ஆனா வருஷமெல்லாம் காக்கிற சாமியை நாம ஒரு தடவை பார்க்க போறது கூட நம்ம யோசிக்க கூடாதுல்ல. நம்ம சாமிக்கு நாம என்ன செய்யறோம், நம்ம சாமி நமக்கு என்ன செஞ்சிருக்குங்கிறத விட நம்ம சாமிக்கு நாம என்ன செய்யறோம்னு மன திருப்திப்பட்டு வர்றோம் பார்த்தீங்களா? நம்ம பின்னாடியே நம்ம சாமி வரும், நம்ம வீட்டுக்கு வரும். நாம பிடிக்கிற விரதம் இந்த மாசம் பிடிக்கிறோம் அப்படின்னா அடுத்த 6 மாசம் நம்மளை நாம பிடிக்கிற விரதம் நம்மளை விட்டு விலகாம நம்மளை பாதுகாப்பா அந்த எதிர்மறை சக்திகள் நம்மளை தொடாம நம்ம பிடிக்கிற விரதம் பார்த்துக்கிறோம். நம்மளை சுத்தி இருக்கிற அந்த பாதுகாப்பு கவசம் அடுத்த 6 மாதங்கள்ல இருந்து அடுத்த கும்பிடு வரைக்கும் கூட நம்மகிட்ட ஒரு பாதுகாப்பா நம்மகிட்ட கூட நிற்கும். அதனால சொல்றேன், அறிவு நண்பர்களுக்கு சொல்றேன், குலதெய்வம் சுமக்கிற சாமியாடி வரும் மக்களுக்கு சொல்றேன், விரதம்ங்கிறது குறைச்சு வச்சு யாருக்கு எந்த ஒரு பிரச்சனைகள் இல்லை அப்படின்னா 21 நாட்கள் தாராளமா குறைச்சு வச்சு பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து கையில காப்பு கட்டணும். அதே சமயம் முடிஞ்ச அளவு குடும்பத்துல இருக்க எல்லாரும் குலதெய்வ கோவிலுக்கு போய் அந்த தெய்வத்தை வணங்கணும். நம்மளால முடிஞ்சதை நம்ம சாமிக்கு செய்யணும்னு சொல்லி இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.